அனைவருக்கும் வணக்கம். அன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நான்கு மணிக்கெல்லாம் விழிப்பு வந்துவிட்டது. பொதுவாக ரயிலில் எனக்கு தூக்கமே வராது. இருந்தும் நடுராத்திரி பனிரெண்டு மணிக்கு கொஞ்சம் அயர்ந்து தூங்கி போனேன். நான் சென்று கொண்டிருக்கும் ரயில் காலை ஆறு மணிக்கெல்லாம் தாம்பரம் சென்றுவிடும். மீண்டும் புரண்டு படுத்தேன். மனதில் நேற்றைய சந்திப்பு காட்சியாக ஓடிக்கொண்டிருந்தது. ம மதுரைக்கு அருகே இருக்கும் ஒரு நிறுவனத்தின் முக்கியமான ஆர்டர் கிடைத்திருக்கிறது. போன வாரம்தான் கொட்டேஷன் கொடுத்திருந்தேன். ஒரு கோடி ரூபாய்க்கான ஸ்பேர் பார்ட்ஸ் இரண்டு மாதத்துக்குள் வாங்கி கொடுக்க வேண்டும். இதோ தாம்பரம் வந்துவிட்டது. லேசாக விடியவும் தொடங்கியிருந்தது. தோல் பையை மாட்டிக்கொண்டு இறங்கினேன். பல்லாவரத்தில் இருக்கும் என் வீட்டுக்கு செல்ல வேண்டும். பாலம் ஏறி இறங்கி அடுத்த பிளாட்ஃபார்ம் சென்று அங்கே கடற்கரை செல்லும் மின்சார ரயிலில் புறப்பட்டேன். என்னமோ தெரியவில்லை, சென்னையில் காலடி எடுத்து வைத்ததுமே இனம் புரியாத ஒரு பரபரப்பு தொற்றிக்கொள்கிறது. ரயில் முன்னோக்கியும் என் மனம் பின்னோக்கியும் பயணத் தொடங்கின. இந்த ஆர்டர் மட்டும் எந்த குறையுமின்றி அவர்களுக்கு செய்து கொடுத்தால் சுமார் இருபது லட்சம் ரூபாய் வரை லாபம் கிடைக்கும். மேலும் இதே நிறுவனத்தின் ஆர்டர்கள் இன்னும் கிடைக்கக்கூடும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றியாக வேண்டும். பல்லாவரம் வந்துவிட்டது. ஆட்டோக்களும் வரிசையாக நின்றிருந்தன. நான் எப்போதுமே ஆட்டோவில் பயணிப்பதில்லை. வீடு நடந்து செல்லும் அளவுக்கு அருகில் இல்லை என்றாலும் நான் நடந்து செல்வதையே வழக்கமாக கொண்டிருந்தேன். இதை தவிர ஆட்டோக்காரரிடம் காலையிலேயே பேரம் பேசுவதில் எனக்கு உடன்பாடும் இல்லை. பிரதான சாலையை கடந்து செவ்வநாயகம் சாலையில் அரை கிலோமீட்டர் அங்கிருந்து இடதுபுறம் திரும்பி நான்கு தெருக்களை தாண்டினால் ஜெகதாம்பாள் காலனி. அங்குதான் என் வீடு இருக்கிறது. இரண்டு பக்கமும் முரட்டு பங்களாக்கள். ஆள் நடமாட்டம் இல்லாத அந்த தெருவில் திரும்பினேன். என் நிழல் எனக்கு முன்னால் நீண்டிருந்தது. என்னை தொடர்ந்து வா என்றது. டீ கடை ஒன்றில் காலை எஃப்எம் ரேடியோ ஓடிக்கொண்டிருந்தது. என் நிழலை பார்த்தவாறே நான் நடந்து சென்று கொண்டிருந்தேன். பக்கவாட்டில் இன்னொரு நிழல் என் நிழலை தொட்டது. யாரோ என் பின்னால் நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். நடையை கொஞ்சம் வேகமாக நடக்க ஆரம்பித்தேன். அந்த நிழல் என் பின்னால் சென்று விட்டது. மீண்டும் என் நிழலை பார்த்தவாறே நடக்க ஆரம்பித்தேன். மீண்டும் அதே நிழல் என் நிழலை பின்தொடர்ந்தது. என்னை முந்திச் செல்ல நினைக்கிறார் போலும் என்று நான் வேகத்தை குறைக்காமலும் நடந்து கொண்டே இருந்தேன். இப்போது அந்த நிழல் கையை தூக்கியது. பின்னால் நான் திரும்பினேன். இரண்டடி நீளமுள்ள அரிவாள் ஒன்று அந்த நிழலுக்கு சொந்தக்காரரிடம் இருந்தது. என்னை குரூரமாக பார்த்தான். எதையோ மென்று கொண்டிருந்தான். எனக்கு புரிந்துவிட்டது. திரும்பி ஓட்டம் எடுத்தேன். அவன் அரிவாளை என் மீது வீசினான். என் பின்னங்கழுத்தில் ஒரு கோடு விழுந்தது. ஆ என அலறினேன். ஓடுவது நிறுத்தவில்லை. சூடான என் இரத்தம் சண்டையை சட்டையை நனைக்கத் தொடங்கியது. அவன் என்னை துரத்தி கொண்டே வந்தான். நேற்றைய மதுரை மீட்டிங் மறந்து போனது. இவனிடமிருந்து தப்புவதே பிரதானமாக இருந்தது. ஓடினேன். இடது வலதம் என்று அடுத்தடுத்து திருப்பங்களை தாண்டி ஓடினேன். நான்கு முனை சந்திப்பு வரும். அதில் ஏதாவது ஒன்றில் திரும்பினால் அவன் குழப்பமடையக்கூடும்.
அடுத்த இடதுபுறத்தில் நான் திரும்பினேன். ஓ, அது ஒரு முட்டுச்சந்து. நான் வசமாக மாட்டிக்கொண்டேன். எங்குமே என்னால் திரும்ப முடியவில்லை. எங்குமே திருப்பங்களும் இல்லை. அரைகுறையாக கா கட்டப்பட்ட ஒன்றிரண்டு கட்டங்கள் மட்டுமே இருந்தது. அவ்வளவுதான். நான் மாட்டிக்கொண்டேன். இவனது அரிவாளுக்கு இரையாகப் போகிறேன். ஓடினேன். இன்னும் முடிக்கப்படாத அந்த கட்டணத்துள் நுழைந்தேன். தோள்பட்டை தோள்பையை இறக்கி வைத்தேன். யார் நீ? அவன் இன்னும் எதையோ மென்று கொண்டிருந்தான். அரிவாளை இறுக்கி பிடித்து கொண்டான். ஆ, ஓடும்போது தெரியாத வலி இப்போது என் பின்னங்கழுத்தில் தெரிந்தது. ரத்தம் உள்ளாடையை நனைத்து கால் சட்டையில் பரவ ஆரம்பித்திருந்தது. தூ என சத்தம் மட்டுமே கேட்டது. அடுத்த நொடி என் முகமெல்லாம் கீறல்கள். ஆம், அவன் இவ்வளவு நேரம் மென்று கொண்டிருந்தது பிளேடு துகள்கள் என் முகத்தில் துப்பியிருந்தான். வலித்தது. நல்ல வேளையாக என் கண்களில் எதுவுமே குத்தியிருக்கவில்லை. அவனை பார்த்து கொண்டே கன்னத்திலும் நெற்றியிலும் குத்திருந்த அந்த பிளேடு துகள்களை பி பிடுங்க ஆரம்பித்தேன். அரிவாளை தூக்கியபடியே அவன் என்னை நோக்கி ஓடி வந்தான். நான் விலகினேன். திரும்பினான். சற்றும் தாமதிக்காமல் அவன் வாயில் ஓங்கு ஒரு குத்து விட்டேன். ஆ என என் கை வலித்தது. தோல் கிழிந்து சதை தொங்கியது. அவனை பார்த்தேன். குனிந்து வாயிலிருந்து ரத்தம் துப்பிக் கொண்டிருந்தான். நான்கு பற்களாவது உடைந்திருக்கும். இப்போது எனக்கு தைரியம் வந்தது. ஓடிச் சென்று அவன் பின்னால் ஒரு உதை விட்டேன். தடுமாறி கீழே விழுந்தான். அவன் கையிலிருந்த அரிவாள் தற்போது நழுவி விலகியது. அடுத்த நொடி அது என் கையில் வந்துவிட்டது. அதை காட்டியே அவனிடமிருந்து தப்ப வேண்டும் என முயன்றேன். திரும்பினேன். என் வலுவான வலது புஜத்தில் கூரான கத்தி ஒன்று பாய்ந்தது. குத்திவிட்டான். இழுத்தான். வரவில்லை. அவன் பலங்கொண்டு மீண்டும் இழுத்தான். ரத்தம் சீறி பாய்ந்தது. அவன் முகத்தை நனைத்தது. அடுத்து அவன் என் நெஞ்சில் குத்தி என் இதயத்தை கிழிப்பான், அல்லது என் வயிற்றில் குத்தி என் குடலை வெளியெடுப்பான். அவன் செயல்படும் முன்னரே நான் முன் முந்தியாக வேண்டும். அரிவாள் பிடித்திருந்த என் வலது கையை இப்போது என்னால் தூக்க முடியவில்லை. சட்டென இடது கைக்கு மாற்றி அவன் மீது வீசி எறிந்தேன். அது சரியாக அவனது குரல் வளையை கிழித்து கொண்டு விழுந்தது. ஆ! அவனால் மூச்சு விட முடியவில்லை. குரல் வளையிலிருந்து ரத்தம் கொட்ட ஆரம்பித்தது. இரண்டடி நடந்தான். பின் சுருண்டு விழுந்தான். ஒரு நிமிடம் துடித்தான். கடைசியில் அடங்கி போனான். எனக்கு இப்போதுதான் உரைத்தது, நான் கொலை செய்து விட்டேன் என்று. இல்லை இல்லை, அவன்தான் என்னை கொல்ல வந்தான். நான் அவனை கொன்றாலும் அவன் என்னை கொன்றாலும் கொலை கொலைதான். மனம் என்னென்னமோ பதறியது. யார் இவன்? தெரியவில்லையே. எதற்காக என்னை துரத்தினான்? தெரியவில்லையே. கொலை செய்யும் அளவுக்கு நான் யாருக்கும் துரோகம் இழைத்ததில்லையே. மனம் இப்போதுதான் யோசிக்க ஆரம்பித்தது. இன்னும் சற்று நேரத்தில் இங்கு ஆட்கள் வேலைக்கு வரக்கூடும். பிணம் ஆயுதங்களுடன் இரத்தம் உருவமாய் இருக்கும் என்னை போலீஸ் பிடித்து போலீஸில் பிடித்து கொடுக்கக்கூடும். யாரும் பார்ப்பதற்குள் இந்த இடத்தை விட்டே போக வேண்டும் என முடிவெடுத்தேன். ஒரு நிமிடம் அமர்ந்து யோசித்தேன். இப்படியே வீட்டுக்கு போனால் போகும் வழியில் யாரேனும் இரத்தக்கரையுடன் என்னை பார்க்கக்கூடும். கையில் மாற்று உடைகள் இருந்தன. மாற்றிவிட்டு சென்றாலும் போலீஸ் நாய் என்னை கவ்வி பிடிக்கும் வாய்ப்புண்டு.
என் தோள் பையை எடுத்தேன். அதிலிருந்து சிறு கண்ணாடியில் என் முகத்தை பார்த்து முகத்தில் குத்தியிருந்த பிளேடு துகள்களையெல்லாம் பீத்து எடுத்தேன். நல்ல வேளை எதுவும் ஆழமாக குத்தவில்லை. என் சட்டையை கலட்டினேன். வலது புஜத்தில் இப்போது ரத்தம் உறைய ஆரம்பித்திருந்தது. அதே சட்டையாலேயே புஜத்திலும் முகத்திலும் துடைத்தேன். எல்லா ஆடைகளையும் களைந்துவிட்டு சிவப்பு நிற சட்டையையும் நீல நிற ஜீன்ஸ் பேண்டையும் அணிந்து கொண்டேன். அங்கிருந்த ஒரு பையில் தன் பைப்பில் தண்ணீரை பிடித்து முகத்தையும் நன்கு கழுவினேன். அருவாளையும் கத்தியையும் எடுத்தேன். அவற்றையும் நன்கு கழுவி கொண்டேன். ரத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக கசிந்து கொண்டிருந்தது. சிகப்பு நிற சட்டைதான் இருந்தாலும் ஒரு பாதுகாப்புக்காக குளிருக்கு அணியும் ஜெர்கினை சட்டைக்கு மேல் அணிந்தும் கொண்டேன். அரிவாள், கத்தி, இரத்தக்கரை படிந்த என் ஆடைகள் அனைத்தையுமே ஒரு பாலித்தீன் கவரில் போட்டும் கொண்டேன். செத்து கிடந்த அவனை காலால் புரட்டி திருப்பினேன். என் செல்போனில் அவனை ஒரு படமும் எடுத்துக்கொண்டேன். பின் வெளியேறி தெருமுனையை அடைந்தேன். அங்கிருந்து ஒரு ஆட்டோவில் ஏறி பல்லாவரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போப்பா என்றேன். ரயில் நிலையத்துக்கு நான் நுழையவும் கடற்கரை நோக்கி செல்லும் ரயில் வரவும் சரியாக இருந்தது. ஞாயிற்றுக்கிழமை என்பதால் கூட்டம் இல்லை. ஏறினேன். ரயில் புறப்பட்டது. போகும் வழியில் ஒரு ஆற்று பாலத்தை கடக்கும்போது இரத்தக்கரை படிந்த ஆடைகளையும் ஆயுதங்களையும் கொண்ட அந்த பாலத்தின் கவரை தூக்கி எறிந்தேன். கூவத்தில் அது விழுந்தது. என் போனை எடுத்தேன். டயல் செய்தேன். ஹலோ குமாரா, சீக்கிரம் சைதாப்பேட்டை ரயில்வே ஸ்டேஷனுக்கு வா என்றேன். என்ன ஏதுன்னு விளக்கினேன். குமார் என் நண்பன் தான். சைதாப்பேட்டை ரயில் நிலையத்தை அடைந்த போது குமார் எனக்காகவே காத்திருந்தான். என்னுடைய தோள் பையையும் வாங்கி கொண்டான். வெளியேறி அவனுடன் காரில் ஏறி புறப்பட்டோம். இறங்கிய இடம் அவனுடைய வீடு. எனக்கு அப்போதுதான் உயிரே வந்தது. நான் கொலை செய்ததை யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. குளித்தேன். புத்துணர்ச்சி கிடைத்தது. குமார் காயம்பட்ட பின் முதுகில் மருந்து வைத்து கட்டினான். கத்தி குத்திய இடத்திலும் தையலிட்டான். அவன் ஒரு டாக்டர். எதுவாக இருந்தாலும் நீ இப்போது வீட்டுக்கு போக வேண்டாம், இங்கே படுத்து தூங்கு என்று கூறினான். சாப்பிட்டு விட்டு அவன் கொடுத்த மாத்திரைகளெல்லாம் விழுங்கிவிட்டு அவன் வீட்டிலேயே உறங்கிப் போனேன். விழிப்பு வந்தபோதுதான் நான் எங்கிருக்கிறேன் என்பதை நான் மறந்தும் போனேன். ஓ, குமாரின் வீடா? கைவலி கொஞ்சம் அதிகமாக இருந்தது. மாத்திரைகளின் வீரியம் குறைந்திருக்கக்கூடும் என நினைக்கிறேன். மணியை பார்த்தேன். மாலை ஐந்து மணி இருக்கும். காலை எட்டு மணிக்கு நடந்த சம்பவம். டிவி செய்தி சேனல்களில் பார்க்கலாமா என என்னுடைய மனம் துடித்தது. ஹாலுக்கு வந்தேன். டிவியை ஆன் செய்தேன். சில பல அரசியல் செய்திகளுக்கு பின்னால் வந்த செய்தி இதுதான். சென்னையில் பிரபல ரவுடியான சுரேஷ் பட்டப்பகலில் வெட்டி கொலை. மர்ம நபருக்கு போலீஸ் வலை. எதிர்பார்த்ததுதான். கண்டுபிடித்து விடுவார்களோ? முடியாது. எவ்வளவு தூரம் நாய் மோப்பம் பிடிக்க வாய்ப்பில்லை. நான் அங்கு சென்றதற்கான எந்த அறிகுறியும் இல்லை. தடயங்களையும் அழித்தாயிற்று. இந்த விஷயம் தெரிந்த குமாரும் காட்டிக் கொடுக்க மாட்டான். அவன் அப்படி செய்பவன் இல்லை. இனிமேல் என்ன? சமாதானமாக முடியாத என் மனதை சமாதானம் செய்து கொண்டிருந்தேன். குமார் வரும் நேரம் ஆயிற்று. ஃபோன் செய்து பார்க்கலாமா என்று யோசிக்கும் போதுதான் காலிங் பெல் அடித்தது. குமார் வந்துவிட்டான் போல நினைத்து கதவை திறந்தேன். ஆனால் வந்ததோ குமார் அல்ல, போலீஸ்.
மிஸ்டர் குமார் அவர் வெளியே போயிருக்காரு சார். அப்போ நீங்கள் தானே மிஸ்டர் அருண் என்றார்கள். ஆமாம், நான் தான் சார். என்னவென்று கேட்டேன். உள்ளே நுழைந்தார்கள். அவருடைய தோள்பட்டையில் இருந்த மூன்று நட்சத்திர மூன்று நட்சத்திரங்கள் அவர் ஒரு இன்ஸ்பெக்டர் என்று அடையாளம் காட்டியது. அவருடன் இரண்டு கான்ஸ்டபிள்களும் உள்ளே நுழைந்தார்கள். நான் இன்ஸ்பெக்டர் குமரேசன். அவருடைய சீருடையில் இருந்த பெயர் பட்டையை பார்த்தேன். தெரியுது சார் என்றேன். நீங்கள் காலையில் ரவுடியான சுரேஷை வெட்டி கொன்னுட்டு இருக்கீங்க. எல்லாம் முடிந்தது. நான் கைது செய்யப்பட போகிறேன். கொலை செய்ததற்கு, கொலையை மறைத்ததற்கு, ஆயுதங்களை அழித்ததற்கு, தடயங்களை அழித்ததற்கு, தலைமறைவானதற்கு என பல பிரிவுகளில் வழக்கு போடப் போகிறார்கள். போதாதற்கு எனக்கு சிகிச்சை அளித்ததற்கு, தங்க இடம் கொடுத்ததற்கும் என் நண்பனான குமாரையும் கைது செய்வார்கள். என்ன எங்களுக்கு எப்படி தெரியும்னு பார்க்குறீங்களா என்று இன்ஸ்பெக்டர் கேட்டார். கொலை நடந்த இடத்துக்கு எதிர் வீட்டில் ஒரு சிசிடிவி கேமரா இருக்குது. அதில் பதிவானதை வச்சு தான் உங்கள் முகத்தை கண்டுபிடிச்சோம். அப்புறம் உங்கள் ஃபோன் நம்பரை வச்சு யாருக்கெல்லாம் கால் பண்ணியிருக்கீங்கன்னு பார்த்ததில் குமாரோட அட்ரஸை கண்டுபிடிச்சோம். இங்கே நேராக வந்துட்டோம் என்றார்கள். அருண், இன்னைக்கு நடந்தது ஒரு துரதிருஷ்டமான சம்பவம். ஆக்சுவலாக சுரேஷ் உங்களை வெட்ட வரலை. அவன் வேறு ஒரு ரவுடியை வெட்ட தான் அங்கே வந்திருந்தான். அவன் இதுவரை அவனை பார்த்ததும் இல்லை. நீங்கள் போட்டிருந்த நீங்கள் போட்டிருந்த ட்ரெஸ் அடையாளம், அப்புறம் உங்களுடைய பேக் எல்லாமே ஒத்து போச்சு. நீங்கள் இன்னைக்கு செத்திருக்க வேண்டியவர், கொலைக்காரனாக நிற்கிறீங்க. நான் அந்த வீடியோவை ஆராய்ந்து பண்ணதில் நீங்கள் வேணும்னு அவனை கொலை செய்யலை, தற்காப்புக்காக தான் அரிவாளை வீசியிருக்கீங்க. அது அவன் கழுத்தை பதம் பார்த்துருச்சு. சம்மந்தமே இல்லாமல் நீங்கள் வந்து மாட்டிக்கிட்டீங்க. என் கையால் என் கையில் ஆதாரமே இருக்குது. ஆனால் நான் உங்களை கைது செய்ய போகிறதில்ல. அதுக்கு சில காரணங்களும் உண்டு. நம்பர் ஒன், இதில் நீங்கள் தெரியாமல் மாட்டிருக்கீங்க. அவனுக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நம்பர் டூ, நீங்கள் அவனை கொல்ல கொல்லணும்னு கொல்லலை. நம்பர் த்ரீ, அந்த ரவுடி சுரேஷை நாங்களே என்கவுண்டரில் கொல்லணும்னு தான் பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நம்பர் ஃபோர், நீங்கள் ஒரு இளைஞர், உங்கள் வாழ்க்கையை சீரழிக்க நான் விரும்பலை. நம்பர் ஃபைவ், என் மனசாட்சி உங்களை கைது செய்ய இடம் கொடுக்கல. நீங்கள் தான் கொலை செஞ்சீங்கன்னு உறுதி செய்கிறதுக்கு தான் நான் உங்களை விசாரிக்கவே வந்தேன். என் மத மனதில் இருந்த பயம் அனைத்துமே விலகியது. நான் இங்கு எப்படி வந்தேன், தடயங்களை எவ்வாறு நான் மறைத்தேன் என்கிற அனைத்து விஷயங்களையும் இன்ஸ்பெக்டர் கேட்டும் கொண்டார். இரவு எட்டு மணி செய்தியில் வந்த செய்திதான் இது. பிரபல ரவுடியான சுரேஷ் கொலை, மற்றொரு ரவுடி கும்பலுக்கு வலைவீச்சு. இது தொடர்பாக பிரபல ரவுடிகளான முருகன், சேகர் உள்ளிட்ட பத்து பேரை போலீசார் வலைவீசி தேடி வருகிறார்கள் என்று இந்த மாதிரி நடந்த சம்பவத்தை மாற்றி என் வாழ்க்கையை காப்பாற்றி விட்டார் அந்த இன்ஸ்பெக்டர். மனசாட்சியோடு நடந்து கொண்ட இன்ஸ்பெக்டரான குணசேகரனுடைய இந்த செயலை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? அவரை பாராட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.